இப்போ நான் உங்களுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி நரம்பு ஓட்டி தரலாமா?
ம் அஞ்சாறு குள்ள சா சுல சாப்பிட்டோன்னே வயிறு புல்லா போச்சு. அவரை காணொலியில பார்த்துருக்கிறேன். கேட்க தனித்துவமான ஒரு சந்தோஷமா இருக்கு, அழகும் நல்லா இருக்குது.
ஓ போமா, மாமாவோட போறீங்களா?
உங்களை வன்னி விளக்கன்னு தெரியுற மாதிரி Akkuddi எல்லாம் சொல்ல சில பேருக்கு தெரியும்.
ஓ தாவரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்துறது அதுகள் வந்து வராது.
ஓ, அதுக்கு ஊடு பயிரா வைக்கிறதா கொண்டு.
இந்த வாசத்துக்கு இங்கே கசக்கி விட்டா உங்களுக்கு தெரியும் தானே, இந்த வாசம் வித்தியாசமாக இருக்கும், அதுக்கு வராது.
ஓ, வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, நான் நிக்கிற இடம் வந்து வன்னியில ஒரு அழகியலான இடத்துல நிக்கிறேன். எங்கேன்னு சொன்னா முத்தையன்கட்டு குளத்துக்கு மேல நிக்கிறேன், குளக்கட்டுக்கு மேல நிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இதை நான் நிக்கிறமே குளக்கட்டுக்கு மேல நிக்கிறேன். இங்கே தண்ணி பாயிற இடம். நான் தனியொரு காணொலி வந்து ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முதல் மாரி காலத்துல வந்து தண்ணி பாயக்க வன்னியில இருக்க பெரும்பாலான குளங்களை காட்சிப்படுத்திக்க முத்தையன்கட்டு குளத்திலே கலிங்க தண்ணி எல்லாம் பாயிறதை வந்து காட்சிப்படுத்தியிருந்தான். நீர்மட்டம் எல்லாம் கூடி பாய அந்த திறந்து விட வான்கதவு திறக்க தனியொரு காணொலியா வந்து முத்தையன்கட்டு குளம் காட்சிப்படுத்திருந்தான். ஆனா இன்றைய பொழுதுல நாங்கள் ஒட்டிசுட்டானுக்கு பயணம் மேற்கொண்டாங்க நானும் அங்குசனும். அப்போ ஒட்டிசுட்டான வேற ஒரு படப்பிடிப்புக்கு வந்துட்டு நேரம் எங்களோட படப்பிடிப்புக்கு முன்னர் ஒரு முத்தையன்கட்டு குளத்தை பாப்ப மடி போட்டு வந்தாங்க. வந்த இடத்துல முத்தையன்கட்டு குளத்தை பார்த்து கொண்டு வந்துட்டு இங்க ஒரு நண்பர் ஆள் இருக்கிறார். இப்ப நண்பருக்கு கோல் அடிச்சு பார்த்தோன்னா ஒரு வீடு நிற்கிறார். பக்கத்துல நான் வீடு வாங்க ஒன்று நான் கிட்ட போயிட்டு காட்டுறேன் நேரன்னு சொல்லி இந்த காணொலியில எங்களோட நண்பரோட நாங்கள் அவற்ற வீடுகள் இந்த இடமெல்லாம் அப்படி நான் காட்சிப்படுத்த போறோம். வாங்கோ காணொலிக்குள்ள போவோம். வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
கோல் அடிச்சோன்னா ஆள் வந்துட்டு சந்தோஷம். நீண்ட நாளைக்கு பிறகு நான் நினைக்கிறேன் முதல் முறையா காணொலி போடுறோம் நினைக்கிறேன்.
எப்படி சோமா இருக்கிறீங்களா? காணொலி போடுறோம். அதை விட நீங்கள் எதிர்பார்க்க இல்லை நான்.
நானும் எதிர்பார்க்கல.
ஓ வருவீங்க
நான் என்ன சொன்னா வந்துட்டு குளமா பார்த்துட்டு சரி எது மீன் பிடிக்க எதுவும் இருக்குமான்னு பார்ப்போம்னு பார்த்தாங்க. ஒண்ணுமே இல்லை. உடனே கோல் அடிச்சா நீங்க மாண்ட உடனே
வளமை. அதான் வளமையா எல்லாரும் தூரத்துல வந்து வர போற மட்டும் தான் சொல்லுகிறேன். இவர் வந்துட்டு தான் வந்துட்டு சொல்றேன்.
நான் உங்களோட வீடல்ல தெரியும் அங்கே.
அதுதான்
சரி பாப்போம், உங்களோட ஊரை பிரிச்சிருங்க. இதுல இருந்து காய்ச்சிட்டு போவோம். எவ்வளவு தூரம் இதுல இருந்து வீடு?
வீடு என்ன ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்டர்
நம்ம தண்ணி திறந்து விட்டுருக்கோம். தனியா வளர்த்துல அந்த கணக்கட்டை கூட தூரம் இல்லை. அந்த எழுபது. இப்ப இது என்னட்டு பிரிக்கணும்? அங்காலயம் இங்காலயம் என்ன இடமா?
இடதுகர வலதுகர ரெண்டு பிரிக்கிறது வந்து அந்த குளத்துல மேலதிக நீர் ஆறு தானே, அதாவது ஓ பேராறுன்னு சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம். இப்போ அங்காலையும் இப்படி ஒரு பிரதான வீதியோடு போகுது அங்காலே. ஆ பேர்
இப்போ அங்கால வீதி இடைக்குள்ளால போற ஒரு ஆறு, அந்த ஆறாம் வந்து இடதுகர வலதுகர.
இடது கரை. இடது கரையில எத்தனாவது வீடு உங்களோட இது இருக்கு?
முதலாவது வீடு
முதலாவது வீடு. எவ்வளவு குடியிருப்புகள் இருக்கு இந்த இடத்துக்கு வேலை தேவை?
கிட்டத்தட்ட என்ன நிறைய
ஒன்று ரெண்டா
பாருங்க அந்த அளவு இருக்கு. இந்த அளவுல தண்ணி பாஞ்சு கொண்டிருக்காங்க. உள்ள இறங்காங்க நனைஞ்சு.
நல்ல குளிர்மையா நாலு அடி என்ன
ஓ நாலடி தண்ணி பாயிருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா குளிர்மையா.
முதல் முதல் நாங்கள் என்ன எங்கட குடும்பமா சேர்ந்து காணொலி எடுக்கிறோம் உங்களோட தான்.
உண்மை நானும் எதிர்பார்க்கல இப்படி காணொலி இப்படி எடுக்கணும்னு எதிர்பார்க்கல. சந்தோஷம் உண்மை நல்ல அழகா இடம். வணக்கம் அக்கா. வணக்கம். என்ன பேரு நீங்களே சொன்னீங்க? சுஜி.
இந்த பேர் சாமி சார்.
அவரை பேரு சொல்லுது, நான் வன்னி விழாக்கான்னு சொல்லி தான் பேரு படிவமாக்கி.
அதுதான் அதுதான் எல்லாருக்கும்
அதான் அதான் எனக்கே கூட நானே வன்னி விழாக்கான்னு சொல்லி சொல்லி
எல்லாருக்கும் தெரியும்.
அதுதான்.
ஆக்கோட கதைக்கு வன்னி விழாக்கான்னு சொல்றேன்.
ம்
அப்படி போகுது இப்ப உங்களோட இதெல்லாம்
பரவாயில்ல, நல்லா இருக்கு. என்ன சொல்றது, அலைஞ்சு திரிகிற தெரிகிறத விட இது சந்தோஷமா இருக்குங்க.
நல்லா இருக்கு. மற்றது உண்மையாவே இதுல நிக்க நான் இவரை காணொலியில பார்த்துருக்கிறேன்.
எப்படி காத்து
நிக்க தனித்துவமான ஒரு சந்தோஷமா இருக்கு, அழகும் நல்லா இருக்குது. இந்த முத்தையன்கட்டு குளமே வடிவான இடம்.
ம்
அது பாத்தீங்கன்னா பெரிய பெரிய காணிகள் இங்க வன்னியில சொல்லவே தேவையில்லை. அது முத்தையங்காட்டுக்குள்ள நல்ல குளிர்மையான தண்ணி பக்கத்துல ஓடுது. அப்ப இடமும் குளிர்மையா தான் இருக்கு. அப்ப நீங்களே போங்க அப்படி காய்ச்சணும்.
ஓ வாங்க போ. மரக்கறிகளும் இருக்குங்க.
ஆ
செய்யாத மரக்கறிகள் இங்கே நிறைய சொல்ல போகிறோம்.
ஆ
இப்போ அந்த ம குளிர் பிரதேச மரக்கறிகளை விடுங்க, அதை விடுங்க. இங்கட பொதுவாக எங்கட என்ன உலர் வலயத்தில் வர முழுக்க வரும்.
எல்லாமே இப்ப நீங்களும் தோட்டமும் செய்றீங்களா?
ம் எல்லாம் செய்கிறோம்.
எல்லாம்
தோட்டத்தோட போகுது. இது பாருங்க, இதுல எல்லாம் இப்போ குளிக்கிறோம்டா குளிக்கலாம்.
இது ஆழம் கூட
இந்த வாய்க்கால் போடுற டைம் இதுக்கு எல்லாம் மீன் பெறும் பண்ண கூட ஆழம் கூடாது. ஓ
குளிர்மையா இருக்கு. ஐஸ் ஐஸ் தண்ணி மாதிரி கிடையாது.
அதுதான் அதுதான்.
நான் வழங்குகிறேன்.
இதுல எல்லாம் படிவா குளிக்கலாம். இதுல குளிக்கலாம், அதுல குளிக்கலாம்.
கிணறு கிணறும் நல்ல தண்ணி தானே? என்ன இறங்க போறீங்களோ?
ஆ வேண்டாம். ஆ
கொஞ்சம் வளர சரியாக்குமா?
பாத்தீங்களா, வந்த உடனே பழகிட்டேன் உங்களோட.
அது கொஞ்சம் இல்ல, கொஞ்சம் வளர அவனுங்களும் சொல்லாம வந்துருவானுங்க.
தண்ணி வாய்க்காலண்டா விருப்பம் கூட. நாங்க பெரும்பாலும் இறக்குற இல்ல பயத்துல. ஏன்னா டக்குன்னு ஓடி வந்துடுவாரு.
தம்பி வாங்கோ, போமா. மாமாவோட போறீங்களா? இல்லையோ? ஏ மாமாவோட போங்க.
இந்த காய்கறி சின்ன விளையாடுவோம்.
இதுக்கால தண்ணி ஓடிக்கொண்டிருக்கோம் நாங்க.
என்னன்னு சொன்னா நாங்கள் வந்து வன்னி விளக்குன்ற வீடு நோக்கி போய்க்கிட்டு இருக்கிறோம். நல்ல காத்து. இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்னன்னு சொன்னா காத்து கொஞ்சம் கூடுதலா இருக்கும். கொஞ்சம் கூடுதலான சூறாவளி மாதிரி தான் அடிக்குது.
நெல் வேலை பார்க்க போலாம், மரங்களை பார்க்க போலாம்.
அதான் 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 இதெல்லாம் உங்களோட காணிக்குள்ள மாதிரி தானே?
இதெல்லாம்
<laughs> இந்த மாட்டு கொம்பு வச்சுக்கிறீர்கள்
ஓ
நான் இருக்கு.
அது வந்து நாவரும் படக்கூடாண்டு அது ஒரு பழைய காலத்து முறை.
ஓ ஓ
அந்த விரண்டி கட்டி இருக்கணும் தெரியுமா? அதே மாதிரி இந்த மாட்டு கொம்பு வச்சுக்கோ.
ஆ வச்சுக்கிறேன். அப்படி
ம்
இதெல்லாம் மூணு காணிக்குள்ளாம் வருது.
ஓ இது மூணு ஏக்கர்.
எத்தனை ஏக்கர் காணி இது? மூன்று ஏக்கர்.
மூணு ஏக்கர். இது வந்து பொதுவாக எங்களுக்கு குளத்துக்கு கிட்ட வேண்டபடியால் வருஷம் ஃபுல்லாக தண்ணி வரும். தண்ணி பூட்டினாலும் தண்ணி வந்து கொண்டு இருக்கு.
ஆ சோழி இல்லைண்ணே.
ஓ
இப்போ எஞ்ச ரெண்டு போகம் இருக்கு தானே? சிறு போகம் பெரும் ரெண்டு போகம் இருக்கு.
இங்கே ரெண்டு போகம் இருக்கு. இங்கே ரெண்டு போகம் இருக்கு, மூணு போகம் வைக்கலாம், ரெண்டு போகம் இருக்கு.
ஆ
ம்
முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தண்ணி வந்து கொண்டே இருக்கு.
ஓ எங்களுக்கு அந்த முன்னுக்கு கண்டபடியால் வந்து கொண்டு இருக்கும். இது வந்து எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் மட்டும் வாய்க்கால் பூட்டிடுவினோம்.
ம்
இரண்டாவதுக்கு பிறகு மாறி மழை துவங்கி இருந்தானே அதுக்கு பிறகு பூட்டிடுவினோம்.
ஆ வீடு நான் நினைக்கிறேன் சரியா நூறு மீட்டர் வரும் நினைக்கிறேன் உங்களோட வீடு.
ஓ வந்துட்டோம் பார்த்தீங்களா? இதுதான் உங்களுக்காக புதுசாக கேட்டு பால் திறந்துருக்கேன்.
ஏதோ வேலை செய்ய போறீங்க,
கல்லு பறிக்கிறதுக்கு வாகனம் வரப்போது. அப்போ ம்
வீட்டு வேலை தொடங்க போறீங்க போலியா? உண்மையாவே நல்லா இருக்குது. அதை விட வெயிலும் குறைவா இருக்கு. சில இடங்களில் போனா வெயில் அப்படி இருக்கும், இங்க வெயிலும் இல்லை.
எப்படி இருக்கு இப்போ? என்ன மாதிரி முதலாங்கட்டம் தேத்தண்ணியை குடிச்சு பப்பாசி பழம் கிடக்கு சாப்பிட்டுட்டு பிலாமரம் பிலாப்பழம் கிடக்கு.
பாருங்க, வந்த உடனே ஆள் அதான் தங்களோட உணவுல தான் தரப்போறாரு.
இருங்க முதல்
வந்தோடனே கதிரை போட்டாச்சு, செவ்வந்தி பூவை காட்டுறாரு அண்ணே.
இதெல்லாம் உண்மையிலேயே இந்த அழிஞ்சு கொண்டு வர இனமா வந்துட்டு என்ன முந்தி எல்லா வீடுகளையும் நிற்கும், எல்லா வீட்லேயும் இருக்கும்.
ஓ முந்தி வன்னியில இடம் எந்திருக்கலாம், இது எல்லா வீட்லயும் வைக்கிறது. ஓ
அதை விட இந்த இது வந்து காணிக்குள்ளே வச்சுக்கிறேன் என்றால் இது வந்து ஒரு நோய் எதிர்ப்பு, இந்த கிருமிகள் வந்து இதுக்கு வராது. பூச்சி புழுக்கள் இருக்கு தானே தாவரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்துறது, அதுகள் வந்து வராது.
ஓ அதுக்கு ஊடு பயிரா வைக்கிறதா?
இந்த வாசத்துக்கு இங்கே கசக்கி விட்டால் உங்களுக்கு தெரியும் தானே, இந்த வாசம் வித்தியாசமாக இருக்கும், அதுக்கு வராது.
ஓ
அதுக்காக தான் இது காணிக்க வைக்கிறது.
ம் இதுலயும் தண்ணி போகுது என்ன உங்களுக்கு?
இது எங்களை காணிக்க வாரதண்ணி
பாருங்க, இங்க வந்து நீர்வளம் நேரடியா குளத்துலேருந்து வாரபடியா எல்லா மரமே இங்க வருமாமன்னு சொன்னேன். இதான் அண்ணன் வீடு. அது வீட்டு வேலையில் ஆங்களை இப்போ தொடங்க போயினோம். தற்பொழுது இருக்கிற வீடு தான்.
முதலாவது என்ன வந்தோடனே சாப்பிட்டுட்டு தான் நான் அடுத்த கட்டம்.
அது சரி. அப்ப என்ன விடிய சாப்பிட்டு நீங்க? நீங்க
விடிய நாங்கள் என்ன பாலும் பானும்
பாலும் பானும்.
வித்தியாசமான சாப்பாடு என்ன பாலும் பானும்.
அது சரி.
இந்த இதுல பப்பாசி மரம் நிற்குது, இதெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிறோம் உங்களுக்கு.
அட இதுல ஓ ஓ
இது பாருங்க எவ்வளவு காய் கிடக்குண்டு. வீடு இப்ப வீடு கட்ட வலிக்கிட்ட இதெல்லாம் பிடுங்குவோம். கல்லெல்லாம்
ஆனா இதுவும் வேலை முதல் கட்டி அப்படி இடையில விட்டுறீங்க.
இது என்ன வீட்டு திட்ட வீடு இப்போ குடையில கிடக்குது.
ஆ இதை தான் இப்போ செய்ய போறீங்களோ?
இப்போ கல்லெல்லாம் கொண்டு வந்து அடிக்காச்சு. இன்றைக்கு டிப்பர் வருது கல்லு கொண்டு மற்ற கத்தியார கல்லு கொண்டு வேலை இந்த மாதம் முடிய ஸ்டார்ட் பண்ணிடணும்.
ஆ எல்லாம் வேலை நடக்க போகுது. ஆ சரி சரி.
வீடு இல்லாமல் வாழ்ந்து பிரயோசனம் இல்லை.
அது சரி. உண்மையாவே இடம் நல்லா இருக்குது. ஏண்டா நாங்கள் வந்து யாழ்ப்பாண பக்கம் ஒரு ஒரு வரப்பு காணிக்கு பெரிய கஷ்டப்பட வேண்டிய கிடக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னா ஏக்கர் கணக்கெல்லாம் காணி.
இப்போ நான் மரங்கள் வண்டி கொண்டு வந்து நான் சொல்லியிருப்பேன் முதல் உங்களுக்கு எல்லாம் வந்து மாமரம் எல்லாம் ஃபுல்லா நட்டுருக்கு. இப்படி நட்டாங்க சரியா நட்டு இதுக்குள்ள.
ஆ எல்லாம் வச்சு கிடக்கோ. அப்ப இதெல்லாம் காணொலி எடுக்கிறது சமையல்கள்.
ஓ இதெல்லாம்
அங்கெல்லாம் குளம் ஒன்றுடா போலையா?
அங்கால தாமரை குளம்.
தாமரை குளம். அது என்ன பொதுவான குளம் உண்டு?
அது பொது குளமோ?
பொது குளம் உண்டு.
ஓ
ஆ முதலையில் அதில் ஒன்றும் வராதோ?
முதல்ல வராது, பாறை இல்லை.
வராது.
முந்தி சும்மா அங்கே முதல்ல இருக்குது, இல்லையாண்டு இல்லை, வராது, பாறை இல்லை.
ஆ வராது. இங்க பாருங்க, இதுல இதுல அந்த வன்னி விளக்கு இந்த காணொலியில பாத்தீங்கன்னு சொன்னா பின்னுக்கு அணைக்கட்டு தெரியும். இங்க பாருங்க, இதுல இருந்து நாங்கள் இப்ப அதுக்கு நேரே இருந்தா கதைச்சு கொண்டு வந்தாங்க. அந்த நீல கட்டடத்துக்கு பக்கத்து வீதியில இருந்தான் வந்து இடதுகரை ஆரம்பத்தில இருந்து இதால் அப்படியே கதைச்சு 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 உள்ள வந்து நாங்கள். என்ன ஒரு சவால்னு சொன்னா சரியான காத்து.
மைக்க அப்படி இருக்குதோ தெரியல.
அதான் அதான்
சரி, நேற்று முன்னைக்கு தானே இந்த காத்து. முந்தின நாள் நான் ஒரு காணொலி போய் எடுத்தனாலும் ஒற்று காத்து ஒன்றும் இல்லை, வித்தியாசமா இருக்கு.
அப்படி ஒண்ணுமே இல்லை.
நேற்று முன்னைக்கு தான் இப்படி பயங்கர காத்து.
இதெல்லாம் நீங்க வச்ச நெல்லு
ஓ இதெல்லாம் என்ன இதை போட்டு இதெல்லாம் எங்கடா போறான் போறா இப்ப கதிர் வந்து
ரெண்டு பாகம் போடுறீங்களா?
அறுவடைக்கு வந்துட்டாங்க.
இல்ல ரெண்டு போகம்.
ரெண்டு இதெல்லாம் எந்த நேரமும் தண்ணி வரும்.
நல்ல உயரமாகற நெல்ல நல்ல உயரமாகற சந்தோஷம். போட இடங்களை பார்க்க எங்களுக்கு ஆசையாகிறோம்.
நெல் அறுவடை காலமாங்க மேலே.
அங்க ஒரு மரம் வைக்கிறாங்க போடுறவன்.
நெல் அறுவடை காலமாங்க.
இல்ல இல்ல, என்ன ஒரு ஒரு மாசம் ஒரு மாசம் பத்து நாள் அப்படி கிடக்கு. இப்பதான் குடல பருவம்.
இதெல்லாம் நீங்களே எடுத்து வச்சீங்களா?
ஓ முளைக்க வச்சிருக்கோம்.
ஆ
கடைசியான டைம் முளைக்க.
மரவள்ளியும் பறிக்கப்படும். தண்ணியை பாருங்க, அங்கால எல்லாம் தண்ணிக்கு வாட்டர் பம்ப் வச்சு பெரிய கிணறுகள்ல இருந்து இறைக்கும். இங்க தண்ணி அது நல்ல செழிப்பா கிடக்கு.
மரவள்ளிய பாருங்க, இது இதோட வித்தியாசம், அதான் வித்தியாசமான இனம்
ஆ
பச்சை பசேரட்டில் இருக்கு.
ஓ ஆ
ஒரு வேற இனம். மாமரம் எல்லாம் தொளிச்சு கொண்டு வந்துட்டேன். ஒரு ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லா குட்டியா தான் இருக்கு.
ஓ அதான் அதான்
நிறைய மரம், மாமரம் மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான மரம் பண்ணி நட்டுருக்கு.
நல்லா நல்லா
மாமரம் போல தேசி பில்லா அது இதெல்லாம் எக்கச்சக்கமான நட்டு.
உண்மையாவே நல்லா இருக்குது. வேலை இடங்கள்ல நிக்க நல்லா இருக்கு. நான் திருப்பியும் சொல்றேன், வன்னி விளக்கும் வல்வ சுலக்கும் சேர்ந்து முதல் தடவை ஒரு காணொலி.
உண்மையா தான்.
Akkuddi அக்கு சில பேருக்கு பார்த்துங்க என்னுடைய பேரும் தெரியாது, Akkuddi என்னதான் தெரியும்.
Akkuddi Akkuddi என்ன தான் தெரியும். உண்மையா தான்.
உங்களை வன்னி விளக்கன்னு தெரியுற மாதிரி Akkuddi வல்வ சுலக்குன்னு தான் சில பேருக்கு தெரியும்.
ஓ உண்மையிலேயே தான்.
நாங்க இருப்போம். நாங்க
வாங்க முதல்ல வந்து சாப்பிடுவோம். அதுக்கு
என்ன காத்துட்டாலும் உங்க என்ன மாதிரி கேட்குது?
ஆ வண்டி கொண்டு வரட்டும். அப்ப பப்பாசி பழம்
நான் நினைக்கிறேன் ஆள வீட்டை வந்து நாங்கள் பதினொன்றரைக்கு வந்து நாங்கள் பதினொன்றரை இல்லை பதினொன்று மணி வந்து இப்போ பதினொன்றரை பதினொன்றரை வந்த உடனே இங்கே பாருங்க தட்டை வடை, தங்கட வீட்டில் பழத்தை பப்பா பழம் எல்லாம் வெடி கொண்டது வைவாடு வெட்டுப்பட போகுது.
அது நேரம் தெரியுது நல்ல. இதெல்லாம் அந்த மருந்து இருந்து ஒன்றும் இல்லை பாருங்க எப்படி பழத்திருக்குதுன்ட்டு.
ஆ வீட்டு பழம் அப்படியே என்ன சொல்றது ஒரு ஆர்கானிக்கிலே வந்திருக்கு.
ம் அது அந்த மரத்தை காட்டினா தானே முதல்ல.
ஓ மரத்தை காட்டுனது உண்மையாகவே நல்லா இருக்கு. இடம் பிடிச்சிருக்கு எனக்கு. என்ன சொல்றது இப்படி எல்லா இடமும் அமையாது. நான் நினைக்கிறேன் லட்சத்தில் ஒரு ஆளுக்கு தான் இப்படி குளத்துக்கு, அதுவும் இந்த ஒரு முக்கியமான குளத்துக்கு பக்கத்துல இருக்கிறன்றது.
ஓ உண்மையிலே சரி.
அது முதலாம் நம்பர் வீடு அவன் ஈஸியா தேடியும் வந்துருவாங்க. நாங்கள் இதை காணொலியில போட்டு விட. அப்ப ஆக்கள் வார இல்லை தேடி உங்களோட வீடியோல பார்த்து
வீடியோவில் பார்த்தது தேடி வரேன் வந்து என்ன செய்யற தேடி வந்து.
ஆக்கள் வார இல்லை, இனி வருவாங்க பாருங்க.
அதுதான்
அக்கா பாருங்க உடனே இதுவும் கொண்டு வர டீயோ பால் வருது.
இது வந்து இப்படி எங்கட பசு மாட்டில் கறந்தது.
ஆ எல்லா வளமும் இருக்குது இங்க.
ம்
உண்மையா செஞ்சு பாருங்க பசுப்பாலும் வந்துட்டு.
அது சாயம் மட்டும் போடுறது இல்லை. எனக்கு சாயம் போடாத பால் தான் விருப்பம். அதால் உங்களுக்கும் சாயம் போடாம வந்துட்டு
ஆ அது சரி நல்லா இருக்கு. என்ன குடிப்போம் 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 சார்.
சாப்பிடுங்க.
இது ஆறு ஆறு ஆறையும் கூடாது.
நான் தான் உங்களுக்கு எடுத்துறோம், நீங்கள் எனக்கு எடுத்த.
அது பிரச்சனை பிரச்சனை. நல்ல சுட சுட வந்திருக்குது. இயற்கையான காத்து, இயற்கையான குளம், குளி குளிர்மை.
உங்கள் தண்ணி ஓடிக்கொண்டு இருக்கு.
அதுதான்.
இதில் குடிச்சிட்டா இதில் போய் ஜொக்க கழுவி கொண்டு வந்து இதில் வச்சு
ஓ புறா அப்படி குளிக்கிறேன்னா போய் குளத்துக்கு குதிச்சு விடலாம்.
இப்படியே நேராக போகணும். இதில் வந்து இன்னும் பழக்க பழக்க வழிக்கிடையில் என்ன இப்போ பிளாக் பழம்
இப்போ எங்கே போகிறோம்? பிலா பழம்
பிடுங்க போகிறோம், பறிக்க போகிறோம், பிடுங்க போகிறோம்.
கொடுங்க போகிறோம்.
நாங்கள் எங்கட பாச தான் நம்ம கதைக்கணும், பிடுங்க போகிறோம்.
இதுலேயே ஒன்று நிற்கிது விழா.
இது இன்னும் இன்னும் சரியாக பழக்க வழிக்கிடையில் மேலே பாருங்க இவ்வளோ கிடக்கணும்.
அதான் அதான் என்னன்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணத்தில் வன்னியில் எல்லா இடம் வந்து பிலாப்பழ சீசன்.
ம்
நாங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீசால பிலாப்பழம் எல்லாம் வந்து குமிச்சு விட்டுருக்காங்களோ.
போமா சொன்ன
அது மாதிரி இங்கே நாங்கள் முத்தியங்காட்டுலேயும் வந்து பழத்துக்கு பஞ்சம் இல்லை. வந்து பால் குடிச்ச நாங்கள் தட்டை வடை சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து திரிகிறோம்.
உண்மையாதான். அப்பா என்ன சரிங்க இது அப்பா
ஆ இதான் அப்பா வன்னி விளக்குண்டு. வணக்கம் அப்பா.
அப்பா வேலைக்கார உடுப்போட இருக்கிற
அவர் அந்த வேலை தோட்டம் வேலையோட நிற்கிறார். அவரோட
இங்கே
வணக்கம், சுகமாக இருக்கு.
ஆள் அப்படியே சேப் இருக்காப்பா.
கச்சான் பாத்தி ஆச்சு அசோச்சித்த பண்ணியோ
ஓ அப்படியே நூறு வீதம் சேப் இருக்கு. புல்லா. இப்போ என்ன வேலை செய்துட்டு பண்ணிக்கிறீங்க?
இப்போ மாட்டுக்கு புல் அறுத்து போட்டுட்டு இருக்கிறோம். இந்த வயலுக்கு போகிறோம், தண்ணி விட போகிறோம்.
ஆ எல்லாம் எல்லாம் முத்தங்கட்டு தண்ணி இந்த இந்த குளத்தான் தண்ணி.
ஓ, எல்லாம் கூட தண்ணி கிணறு கிடாக்கு நாங்கள் பாவிக்கிறோம் இல்லை. எங்களுக்கு என்ன குளம்
அதான் இவ்வளோ குளிர்மையாக தண்ணி வருது அப்புறம் என்ன?
மற்ற இந்த குழாய் கிணறு கிடாக்கு, மற்ற பெரிய கட்டு கிணறு கிடாக்கு, எல்லா வசதியும் இருக்குது, எல்லாம் செய்து வச்சு கிடாக்கு.
அதான் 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 அதான்
இதை பராமரித்து எடுக்கிறது எங்களை கட்டித்தரம். நாங்களும் இப்போ கூடுதலாக எங்களை முயற்சியோட நாங்கள் எல்லா வருமானம் எடுக்கிறோம். அப்போ எல்லா வருமானம் எடுத்தால் அது எங்களுக்கு தான்.
ம் அதான் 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 சந்தோஷம்.
நல்லா சாப்பிட்றோம், நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறோம், நல்லா இருக்குது.
இடமும் நல்லா இருக்கு, இடம் பிடிச்சிருக்கு எனக்கு.
பாருங்கள், காத்தடிக்க இல்லை கூலாக இருக்குது.
அதான்
அதுதானப்பா இதுல இருக்கிறார்.
அதான் நன்றியப்பா.
இங்க பாருங்க இது அண்ணமுன்னா ஞாபகம் இருக்கோ?
அண்ணா முன்னா என்ன?
எனக்கு இது வித்தியாசமான விருப்பம் உண்டு.
ஓ
இது ம் முத்தோணும் வாங்க அப்படியே போ.
முத்த கிடக்காது.
அதில் போனால் அந்த செவுளனே எனக்கு பிடிங்கி குடிச்சிட்டு வரலாம்.
ஐயோ இப்போ பால் குடிச்சிட்டு வரோம் அப்பா.
இது கச்சான் போட்டிருக்கு இப்போ.
கச்சான் போட்டுக்கிட்டேன்.
இந்த அங்கால அது போட இல்லை, அங்கால ஈரமுள்ள பாத்தி போட இல்லை, இந்த கணக்கான ஈரம் அந்த பாத்தி போட்டிருக்கு.
ஆ ஆ கூட ஈராம இருக்கக்கூடாதுமா.
கூட ஈரம் இருந்தால் மம்பட்டியில் கொத்தைக்குள்ளே ஒட்டும்.
ஒட்டு.
மம்பட்டியால் நான் போடுறது கொத்தி கொத்தி.
ஓ ஒரு கரைக்கு அப்படியே தென்னன் தோப்பு மாதிரி விட்டுருக்கீங்க.
இங்கால இதுவும் முதல் தோட்டங்கள் செய்த நாங்கள் அப்புறம் தென்னை நட்டு போட்டோம்.
தென்னை நட்டுருக்கேன் நல்லம் தானே.
ம்
இப்போ இதுக்காக ஒரு ஒரு கதைக்கு கேட்குறேன். இடது கரைக்குள்ள எத்தனை குடும்பங்கள் இருப்பினம்?
இருக்குமாண்ணா முந்நூறு நானூறு குடும்பம்.
முந்நூறு நானூறு குடும்பம் என்ன?
ம்
இதுலேருந்து ஒட்டிச்சுட்டான எவ்வளோ தூரம்?
இடது ரேகை மட்டும்தான், வலது ரேகெல்லாம் சேர்த்தா அது கணக்கு குடும்பம் இருக்கு.
ஆ இதுலேருந்து ஒட்டிச்சுட்டான எவ்வளோ தூரம்?
ஏழு கிலோமீட்டர்.
ஏழு கிலோமீட்டர்.
இங்கே பாருங்க, அதில் நிற்கிற மரத்தை பாருங்க, அதுதான் கருவா மரம். போய் இப்படி இல்லையா அப்படிங்க இருக்க வளர்ந்து பாருங்க.
இப்போ
வாங்க.
இப்போ கிட்டடி நாட்ட நீங்களோ?
இல்லை இது நட்டு கனகாலம் அங்கே வீட்டடியில் கட்ட கட்டடியில் நட்ட நிற்கிது. முறிச்சு கொண்டு வரட்டா கொப்பு?
ஆ இல்லை நான் பார் நான் பார்
பிடிங்க, நீங்களே பிடிங்க, மணந்து பாருங்க, அப்போ தான் இந்த ஃபீல் வரும் உங்களுக்கு.
கருவா தெரியும், ஒரு வீடியோ போட்டிருக்க மாதிரி. ம் கருவா மரம் நல்ல செழிப்பா நிக்குது. என்ன எங்கட வீட்டை மூன்று கண்ணு ஒன்று வச்சு நான் வீட்டை விளையாட்டு வரவே இல்லை. கடைசி வேற ஒரு கட்டையாகவே நிக்குது.
இங்கே காய கருவா காய
கறி கறி காய் என்னது பாவிக்கிறது?
காய் என்ன ஒன்றுக்கும் பாவிக்கிறேன் இல்லை, முளைக்கிறதுக்கு தான் பாவிக்கிறது, முளைக்க இல்லை. அதான் இங்கே என்னன்னு தெரியல.
கருவா காய் நல்லா இருக்கு. இதுலயே கருவா பட்டா மணக்கு.
அதான் அந்த உடனே பிடுங்கி பழகமா
இதை காய வச்சு அந்த பிரியாணியில போட்டு விடுறாங்களே காய வச்சு.
இல்லை பிரியாணியில் வேறு என்று சொல்கிறாங்களே,
வேற ஆனா எங்கட பக்கெட்டுக்கு இதான் பாறை மாதிரி கிடக்கு.
எனக்கு என்ன தெரியல. ஆனால் நானும் அந்த வீடியோவில் பிரியாணியிலன்னு சொன்னாலும் அப்போ வேறு என்று சொல்கிறாங்க, சரியா தெரியல.
அப்படியே அஞ்சு அம்பர்லாம் காயம் கிடக்கப்பா சார்.
ஓ இது சும்மா சாப்பிடலாம்.
ஓ
இது வந்து சும்மா சாப்பிட்டா மாங்காய் பிஞ்சு மாதிரி இருக்கும்.
ஓ நான் வீட்டை நிற்கிது சாப்பிட்ருக்கேன். இது வந்து அந்த சுகர்காரருக்கு சாப்பிட்ற இல்லை.
சுகர் எங்களுக்கு இருக்குதோ இல்லையோ தெரியாது, கொஞ்சம் குறைப்பம் இருந்தாலும்
ம் அம்பர்லங்காய் கொத்து கொத்தா கிடக்கு. இந்த மரத்தின் இலையில பார்த்தாவே தெரியும் இங்கே தண்ணி வளம் நீர் வளம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இதுக்கெல்லாம் தண்ணியை விட்டது இல்லைன்னு.
அதான் அதான் சொல்றேன். நான் சொல்றேன் அந்த கீழே தண்ணி ஓடுறான்ற இந்த மண்ணும் இதுவும் இதை பாருங்க கொஞ்சம் கருவா பாருங்க எவ்வளவு செந்தளிப்பா நிக்குதுன்னு.
அங்கால நிற்கிறாங்க கருவா, ரெண்டு மரம் கருவா நீங்கள் பெரிய மரம்.
ஆ அங்க ரெண்டு நிக்குதுன்னு. ஆனா வெட்டி வெட்டி விட்டா தானே அந்த கருவா பட்டை எடுப்பீங்க. கட்டு வெட்டி.
அதென்ன எங்களுக்கு நாங்கள் சும்மா இலையை தான் பிடிங்கி போடுவோம், தூடுகள் கறிகளுக்கு இலையே போட்டுருவோம்.
ம்
வாங்க போ.
கிட்டத்தட்ட வேலை வீட்டுல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் நடந்து வந்துட்டோம் வேலை காணிக்குள்ளேயே.
அதெல்லாம் இளநீ கிடக்குது, நானும் ஏற மாட்டேன்.
ஆ இதுல வேணாலும் கிடக்கு. இல்லை நீ வேணாம் இப்போ பால் குடிச்சனா அதில் செவ்வளனியும் கிடக்குது.
ஏற தெரியாது, ஏற மாட்டேன்னு ஏற தெரியாது.
அப்பா சொன்னார் செவ்வளனியும் குடிங்க கொண்டு. ஆனால் நாங்கள் இப்போ பால் குடித்தபடி அக்கா பால் தந்தபடியாக நாங்கள் அதை குடிச்சிட்டு வந்துட்டோம். தொடர்ந்து குடிக்கல, அதை சுட சுட பால் குடிச்சாச்சு, பசுப்பால்.
இதுல ரெண்டு பிலாப்பழம் கிடக்கு.
அது பிலாப்பழம் இல்லை, அது காய். பார்க்க தான் அங்கே பழம் மாதிரி தெரியும், ஆனால் தட்டினா காய்.
பழத்துட்டப்பா. ஓ பழத்துட்டு பழத்துட்டப்பா.
ஆ ஏ
சத்தத்துல பழத்த மாதிரி கிடக்கு.
வாங்க பார்ப்போம், வேறு பழம் கிடக்கு. பிலா மரத்தையே காணையிலே எங்கடா பிலாப்பழம் முடுங்க கூட்டி கொண்டு வரான்னு யோசிக்காங்க. வாங்க
ஓப்பா இல்ல அங்கால நிக்குது, சென்னிலங்க பக்கம் நிக்குது.
உங்க
ம்
இங்கே பாருங்க,
இங்க இங்கே கொண்டாடா வீடியோ.
எத்தனை பிலாப்பழம் ஐயா கிடக்கு இதுல?
உண்மை நான் சொன்ன அதுல இருந்து பிலாப்ப பிலா காயெல்லாம் வந்து மரத்தின் அடியில வேரோட இருக்கு. நெஞ்ச உண்மையா வேரோட இருக்குது. ஷா
உங்க கீழே எத்தனை?
எப்படி இது என்ன தானே புடுங்கப்பட்டு கிடக்குன்னு உண்மையா நான் நம்ப இல்லையாப்பா.
ஓ
என்னன்னு சொன்னா அடியோட அப்படியே பிலாமரம் எத்தனையோ பிலாமரம் தாண்டி வந்த நாங்கள். அண்ணன் சொன்னார், சொன்ன வரைக்க சொன்னவர் அடியோ கீழே வந்து நிலத்திலே வந்து பிலாப்பழம் இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்தா கொத்து கொத்தா பிலாப்பழம் ஒரு மரத்துல கிடக்கு.
இப்போ வட்டி பிரிக்க போகிறோம்,
ஓ வெட்டு போட போகுது. பா பார்க்க ஆசையா கிடக்கு. சின்ன பழம் மாதிரி கிடந்து கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு. ச
சாப்பிட்டு பாருங்க.
தேன் தானப்பா, உண்மை நல்லா இருக்கு. இந்த அங்குசன் அங்குசன் அங்கு
என்னப்பா அந்த வாய்க்குள்ள பிலா ஒரு ஒரு பிலாப்பழமே போக போல இருக்கு, நீங்க ஒரு சுடா சுடா வச்சு கொட்டிக்கிறீங்க. ஏ
நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கப்பா.
ஓ இது நல்ல இனிப்பு. இப்போ நான் உங்களுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி நரம்பு ஓட்டி தரலாமா?
ம்
நாங்கள் சுளையெல்லாம் பிடுங்கி தர மாட்டோம். ஏனென்றால் உங்களுக்கு அந்த ஒரிஜினல் பிலாப்பழம் சாப்பிட்ற சாப்பிட்ற அனுபவம் பெறணும்.
உண்மையா பிலாப்பழம் தேன், முத்தையன்கட்டு பிலாப்பழம் சாப்பிட்டு கொண்டுக்கிறோம். அதை விட நான் இப்போ கடையில எல்லாம் வாங்க நம்பி வாங்கிடலாது. எது பழுத்தது என்ன
ஏ
பா உண்மையா
பாலை பாலை ஒரு இலா பிடிங்க துடைச்சி விட்டீங்கண்டா சரி.
அது பிரச்சனை இல்லை. நாங்கள் வீட்டில் எண்ணெய் ஊத்துறானே கடைசியா போய். ம்
நான் அடிக்கடி சாப்பிட்றதா இல்லைன்னா எனக்கு தெரியும் தானே, வந்தோடனே சாப்பிட்டு தான் இருக்கிறேன் பிலாப்பழம்.
ம் இப்படி எல்லாத்தையும் சாப்பிடணும் தான் வீட்டை போன பாடு இல்லை.
இங்கே இருக்கும்.
பல பல கிலோமீட்டர் தள்ளி வந்து நிற்கிறோம். உண்மையான ஒரு இது ஒரு எதேச்சியான பயணம் தான். பயணம் பண்ணுறோம். நான் வந்து ஒட்டுசுட்டானுக்கு தான் வந்தேன். வந்த இடத்துல நான் முத்தையங்காட்டு குளம் எப்படி இருக்குது, தண்ணியெல்லாம் எப்படி இருக்குன்னு எட்டி பார்ப்போம்னா வந்தாங்க. அதில் இந்த ஏழு கிலோமீட்டர் தள்ளி உள்ளே வந்த இடத்துல நான் நாலு திடீர்னு கோல் அடிச்சு பார்த்தா ஆள் பக்கத்துல வீடு வாங்கோண்ட. நான் எதிர்பார்க்கல குளக்கட்டோடய இருக்க வேண்டு. நான் வீடியோ பார்க்கனாலும் இவ்வளோ கிட்ட இருக்க மாட்டேன் பார்க்கல.
இந்த இது இந்த இதுவும் பழம் தான்,
காணும் காணும்.
இதுவும் பழம் தான் அண்ணா.
ம்
கிட்டத்தட்ட இதுலேயே நாலு நாலு அஞ்சு பழம் கிடக்குண்ணே.
குட்டி குட்டி பழமே நல்லா இருக்கும். எல்லாமே சின்ன சின்ன பழம் தான்.
ஓ, ஒரு கணக்கான சைஸ்.
ம் நல்லா இருக்கு. காணுங்க காணும். எல்லாத்தையும் கொண்டு போகணும் இப்போ.
இதை மட்டும் தூக்கணும் வாங்க, மற்றது வந்து எடுப்போம்.
ம் காணுமாப்பா. இப்படியே சாப்பிட்டோன்னா வயிறு வடிச்சு போகணும்.
அக்கா பப்பாசி பழம் கிடக்கு.
ஹோ, அஞ்சாறு குள்ள சா சுல சாப்பிட்டோன்னே வயிறு ஃபு ஃபுல்லாக போச்சு.
ஓ, பிலாப்பழம்னா ஒரு கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நிரம்பிடும். மற்றது பிலாப்பழம் வந்து சுகர் கூடினது.
சுவர் கூட என்ன
ஓ, சுகர் கூடன்ட்டு சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு அது சம்மந்தமாக தெரியாது. நாங்கள் எத்தனை சாப்பிட்டாலும் வண்டி வயிறு ரொம்ப சாப்பிட்டு தான் நிப்பாட்டுவோம்.
உங்களுக்கு இவ்விடங்கள நட இவ்வளோ இங்கே நடந்து இதையே சரிதானே இவ்வளோ பாருங்க, எவ்வளோ ஒரு இயற்கையான சொர்க்கம் என்று சொல்லணும் இதானே.
இது குளம், உங்கால குளம்.
இங்கே மயிலுறாங்க கிடந்திருக்கப்பா.
மயில் வாரது என்ன இடத்துக்கு?
இங்கே பாருங்க மயில் இருக்கு.
மயில் வாரது அங்கே அம்மா பொறுக்கி வச்சுக்கிறாங்க எனக்கு.
இங்கே எத்தனை மயில் ரெண்டு பேர் இங்கே என்னன்னு சொன்னா இங்கே மயில் வாரபடியா மயில் ரகம் வந்து கொட்டுப்பட்டு கிடக்கு. இஞ்சி அப்படி இங்கே எத்தனை மயில் ரெண்டு பேரும். அடுத்தது
அதான் சொன்னேன், பின்னரத்தில் மயில் எக்கச்சக்கமாக நிற்கிறதுக்கு
ஆ
எக்கச்சக்கமாக கிடக்கு. ஒரு கையில பிலாப்பழம், ஒரு கையில மயில்.
மயிலிறகா மயில். ஐயோ மூஞ்சலையில் அம்பிரட்டப்பட்டு.
கவனம்.
சரி, நாங்கள் வலிக்கிட போகிறோம். வந்து பால் குடிச்சு நல்லா இருக்கு, இடம் சூப்பராக இருக்கு.
எப்படி நல்லா இருந்தது இடம்?
வயிறு புல்லாயிட்டுது. பிலாப்பழம் அங்கேயும் வெட்டேக்கம் சாப்பிட்டு நம்ம சாப்பிட்டாச்சு. மற்ற பப்பாசி பழம் தந்தவியல் எங்களால் பிலாப்பழத்தை சாப்பிட்டபடியே அதை சாப்பிடலாம் போச்சு.
அதுதானே
நல்ல ஒரு பயணம் உண்டை.
கிடக்குது, சாப்பிட்டு முடியல முடியல.
ஐயோ இங்கே அதான் அங்குசம் சாப்பிட்டவர்.
ம், நான் தான் அப்பப்போ சாப்பிடுவோம்.
ஓ உண்மையாகவே இடம் எனக்கு நல்லா பிடிச்சிருக்குது. நான் பிறகு ஒரு நாளைக்கே வருவோம். இங்கே வந்து மீனெல்லாம் குளத்தில் மீனெல்லாம் வாங்கி பிடிச்செல்லாம் சாப்பிட போகிறோம்.
கட்டாயமாங்க. ம்
முத்தையன்கட்டு குளத்தின் குளத்தோடு இருக்கிற ஒரு அற்புதமான வீடு தான் வந்து வன்னி விளக்குன்ற வீடு. எங்களை இன்றைய இன்றைய பணம் ஒரு எதிர்பாராத பயணம். ஆனால் எனக்கு நல்ல சந்தோஷமான பயணம்.
ம்
நான் இப்படி அமைய என்று எதிர்பார்க்கல. ஒட்டுசுட்டானுக்கு வந்து நாங்கள் முத்தையன்கட்டு குளத்து பார்க்க வந்துட்டு கோல் அடித்த உடனே ஆளை பிடிச்சிட்டோம். சொல்லுங்க.
உண்மையிலேயே தான் ஒரு வித்தியாசமாக இருந்தது. நானும் எதிர்பார்க்காம வியல் வந்திருந்த வியல். என்ன சொல்கிறது, குளத்து பக்கத்துலேயே வந்துட்டு கோல் பண்ணிட்டேன். எங்கே உங்களோட வீடுண்டு நான் சொன்ன இப்படி பக்கத்தில் இறங்கி வாங்க அதுதான் வீடுண்டு. என்ன ஓ மயில் எங்கட காணின்ற பின்பக்கம் ஃபுல்லாக வரும்.
மற்ற இந்த மயில் வருமானு சொன்னீங்கல்ல, மயில் எங்கே அங்கே வாரது ஃபுல்லாக எந்த நாள் எந்த நாளும் இருக்கும்.
ம் இங்கே அங்கே இங்கே இல்லைங்க காட்டுறேன் மயில் எவ்வளோ வச்சுக்கிறாங்க.
ஆ என்னென்னு சொன்னால் அண்ணன் சுத்த வர இருக்க காணிகளுக்கெல்லாம் வந்து மயில் இருக்கு தன்னறிவானமாக இருக்குது.
ஓ இங்கே பாருங்க,
எக்கச்சமாக கொட்டு படிஞ்சு பாருங்க, மேலே வச்சுக்கணும். இங்கே வந்து பொறுக்கலாம். இங்கே இதைத்தான் பிறகு வந்து இந்த காவடி எழுதலுக்கு கொண்டே விற்கிறவியல் கடவழியை.
கடவுளியை வைக்கிறது நாங்கள் வைக்கிறே இல்லை.
ஆ இதுவே வீட்டுக்கு சேர்த்து வச்சுக்கணும் வடிவுக்கு.
நாங்கள் நாங்கள் வீட்டு கண்டு சும்மா இதில் கிடக்கிறத பொறுக்கி அம்மா சேர்த்து வச்சுக்கிறோம்.
ஆ
அது கட்டியிருக்கு.
நான் வேற அந்த பிலாப்பழம் வெட்ட போன இடத்துல பார்த்து பார்த்து நாங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா மயில் சும்மா கிடக்கு காணிகள். அப்படி ஏன்னா இந்த நாளும் வந்து மயில் வந்து போகிற வழியாக வந்து அது கொட்டுப்பட்டு கொட்டுப்பட்டு கிடக்கு. இங்கே பாருங்க மயில்.
இங்கே
இது ஒன்று இருநூறா முந்நூறு போதப்பா கடவழி. ஓ நான் எனக்கு முதல்ல அந்த மயில் டான்ஸுக்கு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வாங்கியிருக்கிறேன்.
தெரியல, இது சும்மா பொறுக்கி வச்சுக்கிறோம்.
அப்போக்க ஒன்று இருநூறு போனால் இப்போ கூட போக தெரியாது.
அதுதான்
சரி, நாங்கள் இதோட காணொலியை முடிச்சுக்கொள்வோம்.
ரைட் வழிகிட போகிறாராம். நான் சொன்னா நிற்க சொல்லி இல்லை போக போகிறேன்றார்.
ஓ எங்களோட நான் வருவோம், கட்டாயம் வருவோம்.
போ
பிறகு மனைவியெல்லாம் கூட்டிகிட்டு வரப்போகிறோம். என்ன இடம் நல்லா இருக்குது, குளத்தில் குளிக்கணும்.
அதுதான் அதுதான். ம் கட்டாயம்.
ஓ அங்கெல்லாம் மீன் எல்லாம் இருந்த என்ன முத்தையன்கட்டு குளத்து மீனெல்லாம் சாப்பிடணும், சமைச்சு சாப்பிட்றோம் ஒரு நாளைக்கு.
அதுதான் பெரிய ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு இதாக சிறப்பாக செய்கிறோம்.
ஓ ஓ மற்ற எல்லாரும் நல்ல ஒரு உபசாரி உபசரிப்பண்டா நினைச்ச வேலை இல்லை. அங்கெல்லாம் அப்பா வந்து தோட்டத்துக்கு எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கிறார். மற்ற அம்மா மற்ற மனைவி எல்லாம் வந்து உடனே எங்களை கண்டோன்னே நல்ல ஒரு மகிழ்ச்சியோட எங்களை நின்றெல்லாம் சாப்பிட போ போகலான்னு சொன்னவே நாங்கள்லாம் போகிறோம். ஏண்டா அடுத்த படப்பிடிப்பு மற்ற நாங்கள் இப்படி புதுக்குடிட்டு போயிட்டு திருப்பி வந்து ஒட்டிசுட்டானுக்கு வருவோம்.
வரணும் வேணாம்,
வந்து நாங்கள் அந்த வேட்டை திருவிழா நல்லா இருக்கோம், அப்போ அதையும் பார்த்துட்டு போகிறோமோ.
கோயிலுக்கு வரணும், நாங்களும் போகணும். ம்
ஓகே, இதோட காணொலியை முடிச்சிடுவோம். பாய் பாய். வன்னி வணக்கம் வணக்கம்.
நன்றி, வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி நரம்பு ஓட்டி சொல்லாமா, நாங்கள் துளையெல்லாம் பிடுங்கி தர மாட்டோம். ஏனென்றால்
தண்ணி இந்த கலிங்கலால் போய் கொண்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இது வந்து தோட்டங்களுக்கு தண்ணி போய் போகிறபடியாக வந்து தற்பொழுது இதெல்லாம் பாயுது. நாங்கள் அந்த மாரி காலத்தை மழை நேரத்தில் வந்தால் தண்ணி இதால் பாயும். நான் அது தனி ஒரு காணொலி போட்டிருந்தேன் நாலஞ்சு மாதத்துக்கு முதல். அப்படி இதால் பாயிறதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்சிப்படுத்துனா நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.